என்னன்னா வீட்டுல வந்து தரித்திரம் நிறைந்த பொருட்கள் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருட்கள், அதை எப்படி கையாள்றது, எந்த பொருளை நீங்க சொல்லுவீங்க?
இல்லை, ஒரு சிலர் மனிதர்களே அப்படி தானே இருக்காங்க. அவங்கள எப்படி அப்புறப்படுத்துறது? சில பேர்லாம் நான் வீடுகளில் பார்த்துருக்கேன், எப்படி எப்படி இருக்காங்கன்னே தெரியாது. நமக்கு ஐஸ்வர்யம் இல்லாத பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மாதிரி இருக்கிற பொருட்களை தயவு செஞ்சு வீட்டில் வச்சுருக்காங்க. அது எல்லாமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை இன்வைட் பண்ணும்.
இப்ப பெண்கள் வந்து வீட்டுல செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயல்கள் வந்து தரித்திரத்தை கொடுக்கும், கண்டிப்பா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னா எந்த செயல்களை சொல்லுவீங்க?
முதல்ல நம்ம வீடே ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும். அண்ட் ஜென்ரலி செவ்வாய் வெள்ளி நம்ம வந்து இங்கே எடுப்பீங்களா, இது இவ்வளோ செலவாயிருமே, இதுக்கு என்ன பண்ணுறது, இப்படி தான் கேட்பாங்களே தவிர எனக்கு எப்படியாவது தெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ இவங்க ஒரு நல்ல மனசோட கடவுளுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஐஸ்வர்யம் கண்டிப்பாக இருக்கும்.
பொதுவா மேம் ஆதி காலத்திலேருந்தே ஒரு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி என்னன்னா, பெண்கள் வந்து ஆயுதமா பயன்படுத்துறது அழுகை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
சோ இப்ப இருக்கக்கூடிய பெண்களும் சரி, அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், தினம் தினம் நிறைய ஆன்மீக விஷயங்கள், பரிகார முறைகள், பூஜை முறைகள், கோவில்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில பெண்களுக்கு தேவையான பதிவுகளும் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இதுவும் ஒரு பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு சொல்லலாம் மேம். என்னன்னா வீட்டுல வந்து தரித்திரம் நிறைந்த பொருட்கள் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருட்கள், அதை எப்படி கையாள்றது, எந்த பொருளை நீங்க சொல்லுவீங்க?
பொருட்கள் மட்டுமா இல்லை, ஒரு சிலர் மனிதர்களே அப்படி தானே இருக்காங்க. அவங்கள எப்படி அப்புறப்படுத்துறது? சில பேர்லாம் நான் வீடுகளில் பார்த்துருக்கேன், எப்படி எப்படி இருக்காங்கன்னே தெரியாது. குளிக்க மாட்டாங்க, சுத்தமாக இருக்க மாட்டாங்க. அவங்க பக்கத்தில் உட்காந்தாலே ஒரு நாத்தம் ஒன்று வரும். அப்போ அவங்களே சுத்தம் இல்லைன்னா அவங்க இருக்க இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. நமக்கு ஐஸ்வர்யம் இல்லாத பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிழிந்து போன உடைந்து போன பொருட்கள் எதுவுமே நம்ம வச்சுக்கூடாது. அது சுவாமி தான் இருக்கலாம், நம்ம உபயோகப்படுத்தினதாக இருக்கலாம். சில பேர் சென்டிமெண்ட் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைத்து தூர போடாமையே வச்சுருப்பாங்க. அதனால் முதல்ல பொருட்கள் அப்படிங்கும்போது உடைந்து போன பொருட்களோ அல்லது கிழிந்து போன பொருட்களோ, ரொம்ப அந்த மக்க வாடை வரும் பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அந்த மாதிரியான பொருட்களை வீட்டில் நம்ம தயவு செஞ்சு வச்சுருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செருப்பு.
ரொம்ப ஹைஜீன், அதாவது நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு 6 மாதத்திற்கு இல்லை 8 மாதத்திற்கு ஒரு முறை நம்மளுடைய காலணிகளை மாற்ற வேண்டும். எப்படி வந்து டூத் ப்ரஷ் நம்ம வந்து ஒரு 15 days 1 மந்த்க்குள்ளே டூத் ப்ரஷ்ஷை வந்து டிஸ்போஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி காலில் போடுற செருப்பும், ஏன்னா அதுவே நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம். அதனால் காலணிகளை வந்து தூக்கி போடுறது. ரொம்ப தேஞ்சு போய் பிஞ்சு அதை தச்சு அதை பார்த்தாலே நம்மளே தூக்கி போட்டு அதை வாங்கி கொடுத்துடலாமான்னு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற பொருட்களை தயவு செஞ்சு வீட்டில் வச்சுருக்காங்க. அது எல்லாமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை இன்வைட் பண்ணும்.
மேம், செயல்கள் இப்ப பெண்கள் வந்து வீட்டுல செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயல்கள் வந்து தரித்திரத்தை கொடுக்கும், கண்டிப்பா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னா எந்த செயல்களை சொல்லுவீங்க?
முதல்ல இந்த முடி வீட்டுக்குள்ளே அலையிறது. ஏன்னா இப்போ எல்லாருமே தலைவிரிச்சு போட்டு தான் இருக்காங்க, யாருமே பின்னுறதே கிடையாது. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலையை நல்லா பின்னி ரிப்பன் வச்சு கட்டி அதை வந்து தூக்கி மடித்து கட்டுவாங்க. அப்போ அந்த முடியும் நல்லா வளரும், அலையாது, அந்த முடியெல்லாம் வந்து அலையாது. ஸோ அந்த மாதிரி வந்து முடியை வந்து அலைய விட மாட்டாங்க. முடி முதல்ல உதிரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா முடி எல்லாருமே தலையை விரிச்சு போட்டு தான் இருக்காங்க. அதனால் முடி வந்து வீட்டுக்குள்ளே சுற்றுறதோ இல்லை முடி உதிர்றதோ வந்து it is not a good sign. அதே மாதிரி நம்ம நகம் கட் பண்ணும் பொழுது இந்த நகத்தை கட் பண்ணி அங்கங்கே போடுறது, இல்லைன்னா வாயால் பிச்சு பிச்சு போடுறது, ஸோ இதெல்லாமே it is not a healthy. இது
மேம், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் ஒரு இல்லம் தேடி வரணும் அப்படின்னா பெண்மணிகள் எந்த மாதிரி விஷயங்களை தினம்தோறும் செய்வது சிறப்பு?
அவங்க வீட்டு பூஜை ரூமை நல்லா சுத்தம் பண்ணி காஞ்ச பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது கூடவே ஒரு நல்ல ஒரு சின்ன பாத்திரத்துலேயோ இல்லை வந்து ஒரு காப்பர் டம்ளரில் வந்து கண்டிப்பாக தண்ணி ஃபுல்லாக வைங்க. அண்ட் நல்ல சுகந்தமாக இருக்கணும், வாசனையாக இருக்கணும். சுவாமி ரூமில் வந்து நீங்கள் ஜவ்வாது யூஸ் பண்ணலாம், புனுகு யூஸ் பண்ணலாம், சாம்பிராணி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு மங்களகரமாக நம்ம வந்து பூஜை ரூமை வச்சுக்கிட்டாலே நம்ம வீடே ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும். அண்ட் ஜென்ரலி செவ்வாய் வெள்ளி நம்ம வந்து இந்த பழசெல்லாம் தூக்கி போடுறது, ஒட்டடை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து அவாய்ட் பண்ணலாம். பெண்களால் தான் வீட்டில் வந்து ஒரு ஐஸ்வர்யம் வளரும். அண்ட் பெண்கள் தான் வீட்டுக்கே மகாலட்சுமி மாதிரி. ஸோ இவங்க ஒரு நல்ல மனசோட கடவுளுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஐஸ்வர்யம் கண்டிப்பாக இருக்கும்.
பொதுவா மேம், ஆதி காலத்திலேருந்தே ஒரு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி என்னன்னா, பெண்கள் வந்து ஆயுதமா பயன்படுத்துறது அழுகை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
சோ இப்ப இருக்கக்கூடிய பெண்களும் சரி, நம்ம புராதன காலத்துல பாக்குற பெண்களும் சரி, அழுதே காரியத்தை சாதிச்சுப்பாங்க அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த அழுகை வந்து இந்த தரித்திரத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு மேம்?
இப்போ பொதுவாக பெண்களோட கண்ணீர் வந்து பூமியில் படவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து அழக்கூடாது அப்படின்ட்டுன்னு நான் இதை முன்னாடியே என்ன நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னையே நான் அதை சொல்லணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் எத்தனை பேர் அதை ஒத்துக்குவாங்க, இல்லை எத்தனை பேர் அதை பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பெண்கள் அழுதாலே தரித்திரம் தான் வீட்டில். ஸோ விமென் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கு, இமோஷ்னலி வெரி ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பெண்கள் அழுதாலே அந்த வீட்டில் தரித்திரம் தான்.
மேம், இப்ப பொதுவாவே ஒரு வீடு வந்து இருளடைஞ்ச மாதிரி இருக்கு, இல்ல தரித்திர நிலையில ஒரு இல்லம் இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பரிகார முறைகளை அவங்க ஆலயத்துக்கோ இல்ல வீட்லயோ செஞ்சா ஒரு சிறப்புகள் கிடைக்கும் அந்த இல்லத்துக்கு?
முதல்ல அவங்க அதுக்கான முயற்சி எடுப்பாங்களான்னே எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கும், அந்த அழுக்குலேயே இருக்கிறது, சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. மற்றவங்களுக்கு அப்படியே அடிச்சுக்கும், ஐயோ இவங்க வீடு இப்படி இருக்கே, இவங்க பாவம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. நீங்கள் நிறைய வீட்டில் நீங்கள் எடுத்து பாருங்களேன், ஒரு வீட்டில் வந்து காசுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க கொடுத்தெல்லாம் ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்க அந்த வீட்டை வந்து மாற்றுறதுக்கோ, ஏன்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இருப்பாங்க, இதை பண்ணாத அதை பண்ணாத, இது இப்படி தான் இருக்கணும், என் காலத்துக்கு பிறகுதான் நீங்கள் இதெல்லாம் செய்யணும்னா சொல்கிறவங்க பெரியவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் ஏதாவது புதுசாக வந்த மருமக, ஐயோ நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே, வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணி நல்லது வராதா அப்படின்னு அந்த வீட்டு மருமக வந்து அதுக்கான முயற்சிகள்லாம் எடுப்பாங்க. ஸோ ஜென்ரலாக ஒரு வீட்டில் ரொம்ப இந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தருடைய முயற்சி மட்டும், அது முயற்சி பண்ணுறதுனால அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் வராது. ஒரு ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பழசை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெளியில் தூக்கி போட்டாலே நல்ல தெய்வ அம்சம் உள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கணபதி ஹோமம் பண்ணலாம், சுதர்சன ஹோமம் பண்ணலாம், ஸ்ரீ சுக்த ஹோமம் பண்ணலாம். வீட்டில் வந்து நீங்கள் ஒரு 10 பேரை உட்காத்தி வச்சு பஜனை பாடலாம். எத்தனையோ வழிகள் இருக்குது நம்ம வீட்டில் வந்து. நான் இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் ராமாயணம் படித்தோமே, அந்த மாதிரி ராமாயணம் படிக்கலாம், ராமர் சீதை கல்யாணம் பண்ணலாம், நாராயணியம் படிக்கலாம், எத்தனையோ வகைகள் இருக்குது. வேத பாராயணம் பண்ணலாம். இது எல்லாமே குடும்பத்தில் வந்து உங்களை அந்த தெய்வங்கள் வர்றதுக்கான வழிகள் தான் இது. பட் அதற்கான முயற்சி நீங்கள் எடுப்பீங்களா? இது இவ்வளோ செலவாயிருமே, இதுக்கு என்ன பண்ணுறது, இப்படி தான் கேட்பாங்களே தவிர எனக்கு எப்படியாவது தெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும்.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப அருமையான விஷயமா சொன்னீங்க. ஏன்னா ஒரு பெண்கள் தான் ஒரு வீட்டை வந்து நிலைநாட்டக்கூடிய தன்மை வந்து அவங்க கிட்ட இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சோ அவங்க இப்படி இருந்தா மட்டும்தான் அந்த வீடு வந்து ஸ்டடி ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க மேம்.
ஆமாம்.
நல்ல ஒரு அருமையான தகவல் மேம், நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.